savukkushankar சில தினங்களுக்கு முன்பு ஒரு ஏடிஜிபி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை சமூக வலைதளத்துல பதிவிடுறாரு. அதை தொடர்ந்து நிறைய அவர்களுடைய ஊடக சகாக்கள் அதை குறித்து பேசுறாங்க. அதன் பிறகாக ரெட்பிக்ஸ்ல வந்து பெலிக்ஸ் வந்து அவரை ஒரு நேர்காணல் எடுக்கிறாரு. அதுல வந்து அந்த ஏடிஜிபி சம்பந்தமா பேசிட்டு வரும் பொழுதே பெண் காவலர்களை பற்றி ஒரு மிக மோசமான ஆபாசமான அருவருக்கத்தக்க கருத்தை வந்து பதிவு செய்கிறார். அந்த கருத்தின் மீது சில சமூக ஆர்வலர்கள், பெண் காவல் அதிகாரிகள் எல்லாம் வந்து புகார் தெரிவித்ததின் பேரில் அவர் தற்போது கைது செய்யப்பட்டு கைகள் உடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் இப்ப வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், படிச்சுட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். நியாயமா அவன் பேசின கருத்துக்கு அவன் கைகள் உடைக்கப்பட்டிருக்க கூடாது, அவன் வாயை தான் உடைச்சிருக்கணும். இது எவ்வளவு ஆபாசமான கருத்து, எவ்வளவு மோசமான கருத்து. தமிழ்நாட்டுல இப்பதான் வந்து பெண்கள் காவல் பணி அளவுக்கு வீட்டை விட்டு வெளியேறி மிகப்பெரிய பொறுப்புகளை சுமர்ந்து நிக்கிறாங்க. சாதாரண இயற்கை உபாதைகளுக்கு காவலுக்கு நிற்கக்கூடிய அந்த பெண்கள் படக்கூடிய பாடுங்கிறது எவ்வளவு மோசமானது. ஆண் காவலர்களை போல அது எளிதானது இல்லைங்க. பெண் காவலர்கள் படக்கூடிய துன்பம் துயரம்ங்கிறது ரொம்ப மோசம். அதுலயும் கிராமப்புறத்துல இருந்து வெளியேறி வரக்கூடிய பெண்கள் எதிர்கொள்கிற சமூக சிக்கல் அதை விட மோசம். இத்தனையும் கடந்து தன்னுடைய குடும்ப சுமையையும் ஒரு பக்கம் வந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி சுமையையும் தூக்கி சுமந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களை பேசும் பொழுது கொஞ்சம் கூட நா கூச வேணாமா? இது எவ்வளவு மோசமான கருத்து. உலகில் எந்த நாட்டிலையும் வந்து காவல்துறையையோ இராணுவத்தையோ டிமாரலைஸ் பண்றதை எந்த அரசும் ஏற்றுக்கொள்ளாது. அதிலும் இவன் தெரிவிக்கிற, இவன் பேசுற கருத்துங்கிறது ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப மோசமானது. எப்படி இனி இந்த மாதிரி பண்ணுனா எப்படி பெண்கள் காவல் பணிக்கு மீண்டும் வருவாங்க? எப்படி சிலர் வீட்டுல வந்து காவல் பணிக்கு அந்த பெண்களை அனுப்புவாங்க? விளையாட்டுத்துறை இந்த மாதிரியான துறைகளுக்கு மேடேறி வரக்கூடிய பெண்கள் எப்படி வருவாங்க தைரியமா? இதை கூட சில அதிமேதாவிகள் அவர் தேவேந்திர குல வேளாளர் என்பதால் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படி. ஆனா எந்த மாதிரியான லாஜிக், என்ன மாதிரியான கருத்து, இந்த மாதிரி எல்லாம் சிந்திக்கிறது என்ன மாதிரியான மூளை அது? அது முதல்ல மூளையாது. அவன் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு நம்மெல்லாம் போராடிட்டு இருக்கும் பொழுது அவன் தம்பி அமர்நாத்ங்கிற ஒருத்தவனை வச்சு வழக்கு தொடுத்து இன்னொருத்தவங்கள்ட்ட காசு வாங்கி அந்த பிரச்சனையை எவ்வளவு தூரம் பண்ணான்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப பட்டியல் வெளியேற்றம் பேசும் பொழுது பட்டியலிருந்து வெளியேனா அவங்க பொண்ணு கொடுப்பாங்களா இவங்க பொண்ணு கொடுப்பாங்களான்னு குதர்க்கம் பேசிட்டு இருக்கிறான். அவன் ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்திற்கு எதிராக, இந்த சமூக வளர்ச்சிக்கு எதிராக பேசிட்டு இருக்கான். ஏன் அவன் பேசின அந்த பெண் காவலர்களை பற்றி பேசுறானே, அதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண் காவலர்கள் இல்லையா? எத்தனை நூற்றுக்கணக்கான பெண் காவலர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த, அதுவும் கிராமப்புற பெண் காவலர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இது பங்கு ஆகாதா? அவர்களும் இதில் பாதிக்கப்பட மாட்டாங்களா? மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாங்களா?
இந்த மாதிரி பேசுறதெல்லாம் முதல்ல நிறுத்திக்கணும். அவன் ஒரு ஊடக கைகூலி, ஊடக கூலிப்படை. அவன் இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, அவனோட குடும்ப வாழ்க்கையிலேயே அந்த நிலவு மொழின்னு அவங்களுடைய முன்னாள் மனைவி ஒரு இதை கூட பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவன் ஆண்டாண்டு காலமும் காலகாலத்துக்கும் யாரையாவது பிளாக்மெயில் பண்ணி பிச்சை எடுத்து அதில் வயிறு வளர்த்து உயிர் வளர்த்து அதில் பப்ளிசிட்டி தேடி, அதான் அவனுடைய லைஃப் ஸ்டைல். நான் இதை பல இடங்கள்ல பல விஷயங்கள்ல அவன் ஒரு ஊடக கைக்கூலிங்க, ஒரு ஊடக கூலி படைங்கன்னு பல இடங்களை தெரிவிச்சும் பொழுது சிலர் வந்து எதை எப்படிங்க சொல்றீங்க அப்படி இப்படிலாம் கூட கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மேட்டர்ல நாங்க சொல்லும் பொழுது என்னங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க.
கள்ளக்குறிச்சி இஷ்யூ இல்லை, அந்த பள்ளி நிர்வாகத்தில் பணம் வாங்கினாரா இல்லையா?
வாங்கிட்டாரு, நானே சொல்றேன்.
வாங்கிட்டு தானே பேசினாரு.
ஆமா, வாங்கிட்டாரு.
அதனால தானே என்கிட்ட தட்டு தடுமாறி அப்புறம் இது எல்லாமே ஃபெலிக்ஸ்க்கும் தெரியும் இல்லை?
ஆமா ஆமா, அவரும் போயிட்டு தானே வந்தாரு கள்ளக்குறிச்சிக்கு.
ஓஹோ,
ஃபெலிக்ஸும் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த ஸ்கூல் ஓனரே ஃபோன் பண்ணி என்னை மீட் பண்ணுறதை கூப்பிட்டாரு. நாங்கள் திரும்பவும் போனோம் காரில். ஏதோ ஒரு இடம் ஒன்று சொன்னார். அந்த இடத்துல உட்காந்து நான் அந்த பள்ளியுடைய நிர்வாக ஓனரு எல்லாருமே நாங்கள் உட்காந்து அங்கே பேசணும்.
savukkushankar பெலிக்ஸ் ரெண்டு பேரும் கள்ளக்குறிச்சி போனாங்க, கள்ளக்குறிச்சி நிர்வாகியை பார்த்தாங்க, டீலிங்கை முடிச்சாங்க, பணத்தை வாங்கினாங்க, வெளியே வந்து அவதூறு பரப்புனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணாங்க.
இவங்களாம் என்ன மனுஷங்கப்பா இவங்கெல்லாம்?
புரியுதுங்களா? வெறும் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மேட்டர்ல மட்டும் கிடையாதுங்க. இதே சேலம் விவசாயிகள் விஷயத்துல என்ன பண்ணா, விவசாயிகளுக்கு எதிராக சிலர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நின்னா, பேசுனா, மூச்சு கட்டி பேசுனா, இடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆதரவா பேசுனா, இடி டிபார்ட்மெண்ட் சாதி பெயரை குறிப்பிட்டு அந்த விவசாயிகளுக்கு கடிதம் எழுதியதை ஜெனரலைஸ் பண்ணா, நியாயப்படுத்தினா. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்ல, ஒட்டுமொத்தமாக அவன் காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் எதிராக பேசுவான், யாருக்கு வேணாலும் ஆதரவா பேசுவான். இவனை அங்கீகரிப்பது என்பது, இவனை ஆதரிப்பு என்பது, இவனுக்கு ஆதரவாக பேசுவது என்பது மனித குலத்திற்கு எதிரான நடவடிக்கைங்க. இவன் மனித குலத்திற்கே எதிரானவன். ஃப்ரம் the beginning, இவன் பிறப்பிலிருந்து தற்போது வரை அவன் ஒரு ஒட்டுண்ணி. அவனால் அவனை சார்ந்தவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. அவன் செய்யக்கூடியது ஒரு தர்மமான வேலையே கிடையாது. அவன் சிலரை பற்றி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எவ்வளவு தைரியமா பேசுறாரு பாருங்க, எங்க இருந்தெல்லாம் தேடி எடுத்திருக்கிறாரு பாருங்க, அப்படி இப்படின்லாம் பேசும்பொழுது கூட நான் சொன்னேன், அவன் ஒரு குற்றவாளியை குற்றம் சுமத்துறான், ஒரு குற்றவாளியை அடையாளம் காட்டுறான், ஒரு குற்றவாளியை பத்தி பேசுறான்னு நீங்க சொல்றீங்க. அவனுக்கு சோர்ஸ் கொடுக்கறது, அவனை பேச வைப்பது, அவனை இயங்க செய்வது, அவனுக்கு காசு கொடுத்து சம்பளம் கொடுத்து கூலி கொடுத்து அவனை இயக்குவது இன்னொரு குற்றவாளின்னு நான் சொன்னேன். ஒரு குற்றவாளி தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இன்னொரு குற்றவாளியை அம்பலப்படுத்துறான், இவ்வளவுதான் கான்செப்ட். அதுக்கு இவன் வந்து ஒரு புரோக்கரா வேலை செய்யறான். இவன் ஒரு புரோக்கர், இவன் ஒரு மாமா, ஊடக மாமா.
இவனை போய் ஒரு ஆளுன்ட்டு சில சில யூடியூப் சேனல்ஸுகளும் இவனுக்கு பணம் கொடுத்து அவனை உட்கார வச்சு அவனுக்கு எக்ஸ்பர்ட்னு ஒரு பட்டம் கட்டி அவனை பெரிய ஊடக தாதா போல அப்படி இப்படின்னு பண்ணிட்டு அது மிக ஆபத்தானது. சமூக தளத்தில் அவனை அங்கீகரிப்பது என்பது மிக மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும். அவன் எல்லா விஷயத்திலையுமே இந்த மாதிரியான நிலைப்பாட்டத்தான் எடுப்பான், இதைத்தான் செய்வான். நாங்கள் தொடர்ந்து அவன் ஆபத்தானவன், அவனை வளர விடுவது, அவனை ஆதரிப்பது, அவனை அங்கீகரிப்பது என்பது ஆபத்துன்னு பல இடங்கள்ல சொன்னோம். இப்ப அது நிரூபணம் ஆயிருக்கு. இன்னும் அவனை பற்றி நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கும். இதுல என்னங்க, பேட்டி எடுத்த பெலிக்ஸ் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்றதுங்கிறது ஒரு அடக்குமுறை இல்லையா, ஒடுக்குமுறை இல்லையான்னு சில புரட்சியாளர்கள்லாம் எழுதுறாங்க, கேட்கிறாங்க. பாருங்க, அந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை நீங்க போய் பாருங்க. இவன் அந்த பெண் காவலர்களை பற்றி அந்த அவதூறு பேசுவதற்கு முன்பாகவே அதை பெலிக்ஸ் ஆதரிக்கிறார். ஆமா ஆமாங்க, அப்ப அதுக்காகத்தானே இருக்கும், அதுக்காகத்தான் இருக்கும், இதுக்காகத்தான் இருக்கும்னு ஒரு பேட்டி எடுக்கக்கூடியவர் எப்படி சொல்லலாம்? பெலிக்ஸ் கிட்டையும் அந்த அழுகுன புத்தி இருந்ததுனாலதான் அதை ஆமோதிச்சு உடனே இந்த செய்தி ஆமாங்க அப்படின்னு அக்செப்ட் பண்றது இருக்கு இல்லையா, அது இவனை விட பேராபத்தானது. இது வெறும் மன்னிப்பு கேட்டா இது பண்றதெல்லாம் கிடையாது. வரக்கூடிய விருந்தினர்கள்ட்ட கேள்வி கேட்கலாம். அந்த விருந்தினர்கள் சொல்லக்கூடிய பதிலை ஓ அப்படிங்களா, அப்படி இருந்ததா அப்படின்னு தான் கேட்கணுமே தவிர, அது கேள்வியாகத்தான் இருக்கணுமே தவிர அதை ஆமோதிக்க கூடாது, அதை அங்கீகரிக்க கூடாது, அதை அப்படியே ஆமான்னு உண்மைன்னு பரப்பக்கூடாது. இதுதான் ஊடக வேசித்தனம்னு சொல்லிட்டு சிலர் வந்து பேசுறாங்க. அதை செய்யக்கூடாது. இது சம்பந்தப்பட்ட இருவருமே மிகப்பெரிய குற்றவாளிகள், மிக மோசமான தண்டனைக்குரியவர்கள். ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு அந்த யூடியூப்பை வச்சுட்டே இங்க இருக்கக்கூடிய பாலிட்டிக்ல நம்ம வந்து மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம், மிகப்பெரிய கருத்துக்களை பரப்பலாம், மிகப்பெரிய ஒரு பெரிய இதப்பெல்லாம் பண்ணிடலாம், நல்லவங்களை கெட்டவங்களாக்கிடலாம், கெட்டவங்களை நல்லவங்களாக்கிடலாம், எந்த கருத்தை வேணாலும் பரப்பலாங்கிற அந்த ஊடக ஜம்பம் இந்த இஷ்யூவோட முடிவுக்கு வரணுங்க. அச்சம் வரணும், அவதூறு பேசுவதற்கு அச்சம் வரணும். உண்மைன்னா ஆதாரத்தோடு பேசணும், அந்த ஆதாரத்தை மக்கள் முன்னால வைக்கணும். அப்படிதான் இருக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு பேசிட்டு ஏதாவது ஒரு இடத்துல பப்ளிசிட்டி வாங்கிக்கலாம், அதை வச்சு சம்பாதிச்சுக்கலாம், அதை வச்சு ஒரு லக்ஸரியான லைஃப் வாழலாம் அப்படின்னு பேராசை கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான மூடர்களுக்கு, முட்டாள்களுக்கு இந்த சம்பவம் ஒரு இதா இருக்கணும். இனிமேல் யாரும் பேசுறதுக்கும் யாரும் பண்றதுக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணும். அதுக்காக தான் தலைவர் அவர்கள் சமூக வலைதளத்திற்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும், அது குறித்தும் ஒரு தணிக்கை வேணும் அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இது நிச்சயமாக வளர்ந்து வர சமூகத்துல, வளர்ந்து வர நவீனத்துல எல்லோர் கையிலையும் ஒரு செல்போன், எல்லோர் கையிலையும் ஊடகம் அப்படிங்கிற நிலை உருவாகும் பொழுது ஒரு கட்டுப்பாடுகள் இல்லைன்னா இது நிச்சயமா மேலும் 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 இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலையைத்தான் எட்டுமே தவிர இது ஆரோக்கியமான போக்கிற்கு வழி வகுக்காது. இதை அப்படியே விட்டுறாம இதுதான் கடைசி, இவர்கள் தான் கடைசி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊடகத்தில் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணுங்கிறது தாங்க நம்முடைய எதிர்பார்ப்பு.